Nilaani's Saibaba Win SathyaVaaku.
விஸ்வஜனஜயம் சாய் கீர்த்தி.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, இந்த குருநாளில் என் பிரிய மகளுக்கான சத்திய வாக்கோடு கை நிறைய வரங்களையும் அள்ளிக்கொண்டு வந்திருக்கின்றேன். இன்று இந்நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னிடம் ஒரு சுப செய்தி ஒன்றை சேர்க்க வேண்டிய கடமை இன்று எனதானது. ஆம் கண்மணி, நீ எதிர்பார்த்த எதிர்பாராத என்ற இரண்டு சுப செய்திகளோடு இன்று வந்துள்ளேன். உன் மனதை பல நாட்களாக அரித்து கொண்டிருக்கும் ஒரு கேள்விக்கான பதிலையும் தர வந்துள்ளேன். இப்பொழுது நீ போகும் பாதையில் வேதனை, ஏமாற்றம், துரோகம் எல்லாம் சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. எதற்காக சாயப்பா எனக்கு மட்டும் இத்தனை சோதனைகள் என்று மனம் புழுங்கிக் கொண்டிருக்கின்றாய்? ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வாறெல்லாம் நடக்கின்றது? ஏன் எனக்கு மட்டும் எந்த நன்மையும் சேருவதில்லை என்றெல்லாம் என்னை கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். ஆனால் கண்மணி, நான் இப்பொழுது செல்வதே சற்று கவனமாக கேள். இந்த காலகட்டத்தில்தான், அதாவது உனக்கு சோதனை காலம் என்று நீ நினைக்கின்றாயே, இந்த காலகட்டத்தில்தான் நீ உனக்கான புண்ணியங்களை சேர்த்து கொண்டிருக்கின்றாய். நீ சேர்த்து வைத்த கர்மாக்களை எல்லாம் கழித்து கொண்டும் இருக்கின்றாய். இந்த நிதர்சனத்தை மட்டும் சரியாக விளங்கிக்கொள். இது விளங்கிவிட்டால் உனக்கான கேள்விகளுக்கான பதில்கள் உனக்கு கிடைத்துவிடும். ஒரு மனிதன் நல்லவனாக இருப்பதும் கெட்டவன் என்று பெயரிடப்படுவதும் அவனுடைய குணநலன்களில் மட்டுமல்ல, அவனுடைய சோதனை காலங்களில் அவனுக்கு கொடுக்கும் கடவுள் கொடுக்கும் சில சோதனைகளில் அவன் எவ்வாறு முடிவெடுக்கின்றான், அவன் எவ்வாறு செயல்படுகின்றான் என்பதை பொறுத்தே அவன் நல்லவனா கெட்டவனா என்பது நிர்ணயிக்கப்படுகின்றது. அதே போன்றுதான் சுகமாக இருக்கும் காலகட்டத்தில் செய்யும் புண்ணியங்களை விட சற்று சோதனை காலங்களிலுமே கூட, அவனால் இயலாத காலகட்டத்திலுமே கூட அவன் எவ்வாறு செயல்களை செய்கின்றான், எந்த செயல்களை செய்கின்றான் என்பதை பொறுத்தே அவனது கர்மா கழியவும் புண்ணியங்கள் சேரவும் ஆரம்பிக்கும். இப்பொழுது நீ அவ்வாறு தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீ உன்னுடைய நட்பண்புகளிலிருந்து ஒரு நாளும் தவறுவதில்லை. அவர்கள் உன்னை குறை கூறினாலும் புறம் பேசினாலும் தவறான வார்த்தைகள் உபயோகித்தாலும் நீ கண்கள் கலங்கி மனம் வருந்தி அழுகின்றாயோ தவிர நீ அவர்களுக்கு இதையே திருப்பி செய்வதில்லை. ஒரு நாளும் எந்த ஒரு வார்த்தையையும் நீ பிரயோகிப்பதில்லை.
அவர்கள் உனக்கு கெடுதல்தான் செய்கின்றார்கள், கெடுதல்தான் நினைக்கின்றார்கள் என்பது உனக்கு நூறு சதவீதம் தெரிந்திருந்தாலுமே கூட என்னிடம் வந்து சாயப்பா என்னை காப்பாற்று என்று பிரார்த்தனை வைக்கின்றாயோ தவிர, அவர்களுக்கும் இதே போன்று நடக்க வேண்டும், என்னை கஷ்டப்படுத்தியவர்கள் கஷ்டப்பட வேண்டும் என்று ஒரு நாளும் ஒரு பொழுதும் என்னுடைய பிரிய மகள் என்னிடம் கேட்டதே இல்லை. நீ என்னிடம் வைக்கும் கோரிக்கைகள் எல்லாம் நியாயமானதாகவே இருக்கின்றது. உன்னுடைய கஷ்ட காலத்திலுமே கூட, உன்னுடைய கர்மாவை நீ கழிக்க பாடுபடும் பொழுதுமே கூட யாருக்கும் எவருக்கும் நீ தீங்கு செய்வதில்லை. தவறான பிரார்த்தனைகளையோ கோரிக்கைகளையோ என்னிடம் நீ இதுவரை வைத்ததே இல்லை. உன் சுமைகளை யார் மீதும் நீ சுமத்துவதே இல்லை. எல்லாம் என் விதி, எல்லாம் என் நேரம், எல்லாம் என் கர்மா என்று எல்லாவற்றையும் உன்மீதே நீ போட்டுக்கொள்கின்றாய். நீ இயலாமல் இருக்கும் பொழுதுமே கூட உன்னிடம் உதவி என்று ஒருவர் கேட்டுவிட்டால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆகின்றனர். ஆம் கண்மணி, உன்னால் முடிந்த உதவியை நீ செய்ய ஒருபோதும் தவறுவதில்லை. நீ உள்ளே அழுது கொண்டிருந்தாலும் எத்தனையோ பேருக்கு ஆறுதல் சொல்லி இருக்கின்றாய் அல்லவா? உன்னை தேற்ற யாரும் இல்லாத பொழுதுமே கூட எத்தனை ஆறுதலான வார்த்தைகள் சொல்லி எத்தனையோ பேரை நீ தேற்றி வருகின்றாய் அல்லவா? உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறுவதற்காக காத்து கொண்டிருக்க அந்த நேரத்திலும் நீ அடுத்தவர்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்வதை தவறுவதே இல்லை. இந்த நட்பண்புகள் எல்லாம் தான் உனக்கு புண்ணியங்களை சேர்த்து கொண்டிருக்கின்றது. இந்த காலகட்டத்திலும் உன் கர்மா கழிந்து கொண்டிருக்கும் பொழுதுமே கூட உனக்கு நல்ல காரியங்கள் செய்யும் புண்ணியங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய இந்த மனது, இந்த செயல், இந்த நல்ல எண்ணங்கள் அதுவே போதும், உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி விடும். உனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. உன்னுடைய மனமே உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றது. நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொண்டிருக்கின்றாய். நற்காரியங்களை தவறாமல் செய்து கொண்டும் இருக்கின்றாய். இதற்கான புண்ணிய பலன்கள் எல்லாம் சரியான நேரத்தில் உனக்காக வந்து சேர்ந்துவிடும். உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் நிச்சயமாக வந்து சேரும். உன்னுடைய தூய்மையான இந்த மனது, அதன் சக்தி, அதன் காந்த அலை உனக்கு தேவையானவற்றை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்துவிடும். உன்னுடைய நேர்மறையான எண்ணங்களே போதும், உனக்கானவற்றை உன்னிடம் ஈர்த்து கொண்டு வரும். ஆனால் கண்மணி, சில நேரங்களில் மட்டும் சற்று சோர்ந்து போயும் விடுகின்றாய். செய்து கொண்டிருக்கும் நற்பணி எதுவாக இருப்பினும் இதையெல்லாம் செய்து என்ன பயன், நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டு தானே இருக்கின்றேன் என்று நினைத்து அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. அந்த நற்செயல்களே உன் கர்ம வினைகளை சமநிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றன.
எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிக்கொண்டு நீ செய்யும் இந்த நல்ல காரியங்களை தொடர்ந்து கொண்டே இரு. எல்லா செயல்களுக்கும் இங்கே எதிர்வினை ஒன்று உண்டு. எல்லா செயல்களுக்கும் இங்கே பலன்களும் உண்டு. எனவே நீ செய்யும் சிறு சிறு செயல்களுமே கூட வீணாக போகாது. எல்லாமும் உனக்கு பத்து மடங்கு பலனாக திரும்ப வந்துவிடும். உன் மனதை இப்பொழுது ஒருநிலைப்படுத்து. தேவையற்ற சம்பவங்களை நினைத்து நீயே உன்னை குழப்பிக் கொள்ளாதே. நிதானமாக யோசித்து செயல்படும் நேரம் இது. உன்னை நீ மாற்றிக்கொள்ள சிறிது பழகு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் படிப்படியாக உன்னை விட்டு விலகிக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறாக உன் கர்ம வினைகள் குறைந்து புண்ணிய பலன்கள் சேகரித்து கொண்டிருக்கின்றாய். அந்த புண்ணிய பலன்களை அனுபவிக்கும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இதுவே நான் இன்று உனக்கு தரும் ஒரு சுப செய்தி. அடுத்ததாக நீ எப்பொழுதும் போல் என்னிடம் எதிர்பார்க்கும் ஒரு சுப செய்தியும் உண்டு. வெகு காலமாக என்னிடம் ஒன்றை வேண்டி நிற்கின்றாய். இப்பொழுது இந்த காலகட்டத்தில் சற்று அழுத்தமாகவே என்னிடம் உன் பிரார்த்தனைகள் இருக்கின்றன. சில சமயங்களில் மனம் வலித்து உள்ளம் வெதும்பி அழுத்தமாக வலிமையாகவே உன் பிரார்த்தனைகளை என் காலடியில் சமர்ப்பிக்கின்றாய். பல நேரங்களில் கண்ணீருடனே அது என் பாதங்களை நனைத்தும் விடுகின்றது. எல்லாமும் அறிகிறீர்கள் சாயப்பா, ஆனால் என் மனதை மட்டும் இன்னும் அறியவில்லையே. இன்னும் எத்தனை காலம் காத்திருப்பது என்று சற்று சலித்தும் விடுகின்றாய். கலங்காதே கண்மணி, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு தானே இருக்கின்றேன். என் மகளை அவ்வாறு விட்டு விடுவேனா? உன் வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை நான் முடிவு செய்துவிட்டேன். அதை உன்னிடம் சேர்ப்பிக்கும் காலமும் வந்துவிட்டது. வாழ்வில் எப்பொழுதும் நாணயம் போல் இரு பக்கம் இருக்கும். ஆனால் அதில் ஏதோ ஒன்றில்தான் உனக்கென்று தேவைப்படும் பக்கமும் இருக்கும். அவ்வாறாக உனக்கான இடம் வரும் வரை உன் பக்கத்திற்காக நீ காத்து கொண்டு தானே இருக்க வேண்டும். அவ்வாறாகத்தான் வாழ்வின் ஒரு பக்கத்தை இத்தனை காலங்கள் நீ பார்த்தாய். அதில் நீ காத்து கொண்டும் இருந்தாய். உனக்கான மறுபக்கம், உனக்கே உனக்காக உருவாக்கப்பட்ட நீ எதிர்பார்த்த அந்த மறுபக்கம் இன்னும் சற்று காலங்களில் துவங்கப் போகின்றது. நீ கேட்ட எல்லாமும் அதில் இருக்கும். ஒரு புதிதான வாழ்க்கையை புதிதாகவே துவங்கப் போகின்றாய். நீ விரும்பும் அத்தனை நபர்களும் அதில் இடம் பெறுவார்கள். நீ விரும்பிய அத்தனை பொருட்களும் அங்கே குவிந்திருக்கும். நீ விரும்பிய வேலையும் உனக்கான வருமானமும் நீ விரும்பிய உறவுகளும் நீ சேர்த்துக்கொள்ள விரும்பும் இனிய உறவுகளும் உன்னோடு அங்கே கைகோர்த்து நிற்கும்.
உன் குடும்பத்தை பற்றி எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாயே, எல்லாமும் சுகமாகும். யாருக்கு எது நடக்க வேண்டும் என்று நீ விரும்புகின்றாயோ அது விரைவில் நடக்கும். நல்லதொரு வாழ்க்கை அனைவருக்கும் அமையும். நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு ஆனந்தமாக ஆண்டாண்டு காலங்கள் நீ வாழப்போகின்றாய். இந்த நிலையற்ற சூழலெல்லாம் மாற்றி நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்க நான் இருக்கின்றேன். இது எல்லாம் விரைவில் மாறும். உனக்கான அழகான வாழ்க்கை உன்னை தேடி வரும். நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு உலகத்தை பெறப்போகின்றாய். இந்த இரு சுப செய்திகள் மட்டுமல்ல, இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல செய்திகளே உன் செவிகளை வந்து நிறைக்கும். நம்பு கண்மணி, இன்று நீ உன் செவிவழி கேட்ட எல்லா வாக்குகளும் சத்திய வாக்குகள், நிச்சயமாக பலிக்கும். நான் இன்று மனம் நிறைந்து உனக்களித்த இத்தனை வரங்களும் உன் வாழ்க்கையில் பொக்கிஷமாக நிறைவேறும். இந்த வியாழன் உனக்கானது. இனி வரும் வாழ்க்கையும் உனக்கானது. இனி காலங்கள் எல்லாம் உனக்காக மாறும். நீ நம்பிக்கையோடு இரு, அது போதும். மற்ற எல்லாவற்றையும் சாய் பார்த்து கொள்கின்றேன். கலங்காதே மகளே, உன் தகப்பனாக இந்த சாய் இருக்கின்றேன். உன் சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். Nilaani's Saibaba win SathyaVaaku.
விஸ்வஜனஜயம் சாய் கீர்த்தனம்.